இரவின் இனிய கீதங்கள், செப்டம்பர் இருபத்தி ஒன்பது. நீங்கள் இவைகளை அறிந்திருக்கிறபடியினால் இவைகளை செய்வீர்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். யோவான் பதிமூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். நாம் மாம்சத்தில் இருக்கிற நாள் வரையில் நம்முடைய எண்ணத்திலும் சிந்தனையிலும் சொல்லிலும் செயலிலும் பூரண திருப்தி அடைய முடியாது. ஆகவே நாம் மற்றவர்களையும் முழு திருப்தி அடைய செய்ய முடியாது. ஆனால் நாம் ஒவ்வொருவரும் தேவ கிருபையின் நிமித்தமாக நம்முடைய இருதயங்களை பொறுத்தவரையில் இவை எல்லாவற்றையும் அடைய முடியும், அடைய வேண்டும். இது இல்லாமல் கர்த்தருக்கு திருப்தி இருக்காது. கற்புள்ள கன்னிகையாக சபையின் அங்கமாக கிறிஸ்து இயேசுவுக்காக நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமைக்கு, நியாயமான ஒரு நிலைமைக்கு நாம் வரவில்லை என்றால் நம்முடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் நாம் உறுதிப்படுத்தி மணவாட்டி வகுப்பில் இடம்பெற தவறிவிட்டோம் என்று பொருள். ஆனால் இவைகளின்படி செய்து நம்முடைய இருதயத்தில் இந்த நிலையை அடைவோமானால், நாள்தோறும் நம்மால் இயன்ற அளவு அவருடைய சித்தப்படி நடக்க முயற்சி செய்வோமானால் நமது பரலோக மணவாளன் நம்மை தம்முடைய மணவாட்டியாக ஏற்றுக்கொள்ள சந்தோஷப்படுவார். இந்த பாடத்தை கற்றுக்கொள்வதில் தான் நாம் எவ்வளவாய் கருத்தூன்றி கவனிக்க வேண்டும். ரீபிரிண்ட் நாலாயிரத்தி நானூற்றி அறுபது.
வணக்கம். இந்த டீப் டைவிற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில இருக்கிறது வந்து இரவில் பாடல்கள். இது செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிட்ட ஒரு பகுதி, குறிப்பு எண் நாலாயிரத்தி நானூத்தி அறுபது. இது வந்து ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. ஆன்மீக திருப்தி அப்படின்னா என்ன? ஒரு குறிப்பிட்ட தரம், அதை அடையறதுனா என்ன? அத பத்தி தான் இது பேசுது.
ஆமா, இந்த உரையாடலோட மையப்புள்ளி யோவான் பதிமூன்று பதினேழு தான். நீங்க இதையெல்லாம் அறிஞ்சா மட்டும் போதாது, செஞ்சாதான் பாக்கியவான்கள்.
ம் அப்போ வெறும் அறிவு போதாது, செயல்தான் முக்கியம்னு இது அடிச்சு சொல்லுது.
சரிதான். அங்கதான் நம்மளோட அந்த ஆழமான பார்வை தொடங்குது. நம்ம மனுஷங்களா வாழும்போது நம்ம எண்ணம், சொல், செயல் இதுல வந்து நமக்கோ கடவுளுக்கோ இல்ல மத்தவங்களுக்கோ முழுசா திருப்தி கொடுக்க முடியுமா? இது ஒரு பெரிய கேள்விதானே?
ஆமா, இது வந்து எல்லாருக்கும் இருக்கிற ஒரு இதுதான். நம்ம குறைகளை நாம உணர்றோம், இந்த ஆதாரமும் அதை நேரடியாவே ஒத்துக்கிடுது.
அதாவது மாம்சத்துல இருக்கிற வரைக்கும் நம்ம இந்த உலக வாழ்க்கையில நம்ம எண்ணம், சொல், செயல் இதுல ஒரு குறை இல்லாத ஒரு முழுமையான வெளிப்புற நடத்தை அது வந்து ஒருவேளை சாத்தியம் இல்லாத ஒன்னா இருக்கலாம்னு சொல்லுது.
ஓ, அப்படியா? அது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அப்போ முழுமையான வெளிப்புற நடத்தை சாத்தியம் இல்லைன்னா பின்ன எதுதான் முக்கியம்?
இங்கதான் இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான வேறுபாட்டை காட்டுது பாருங்க. வெளிப்புற நடத்தை கஷ்டமா இருக்கலாம், ஆனா நம்மளோட இதயத்தோட தரம், அதாவது குவாலிட்டி ஆஃப் ஹார்ட், அத மேல கவனத்தை திருப்புது.
இதயத்தோட தரமா?
ஆமா, இது வந்து நாம அடையக்கூடிய ஒண்ணுன்னும் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு வலியுறுத்துது. அதாவது நம்ம வெளிப்படையா செய்யறதுல சில சமயம் தப்பு நடந்தாலும் நம்ம உள்நோக்கம், நம்ம இதயத்தோட நிலை அது கரெக்டா இருக்கணும், அதுதான் விஷயம்.
சரி சரி, இந்த இதயத்தோட தரம்ங்கிற கருத்து சுவாரஸ்யமா இருக்கு. இத பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன். இது எப்படி ஒரு பெரிய படத்தோட இணையுது?
ஆ, இங்கதான் அந்த உருவகம் வருது. இந்த ஆதாரம் நம்மள, அதாவது திருச்சபை உறுப்பினர்களை கிறிஸ்துவோட மணவாட்டியா பாக்குது.
மணவாட்டி.
ஆமா, ஒரு மணவாட்டி கிட்ட எதிர்பார்க்கிற தூய்மை, பரிசுத்தம், அந்த மாதிரி குணங்கள் தான் இந்த இதயத்தோட தரத்தோட சம்பந்தப்பட்டது. இது வந்து வெறும் சடங்கு இல்ல, உண்மையான உள்ள இருக்கிற அந்த அர்ப்பணிப்பு, நேர்மை, அதுதான் முக்கியம்.
மணவாட்டி உருவகம் அது ரொம்ப பவர்ஃபுல்லான இமேஜ் தான். அப்போ இந்த இதய தரத்தை அடையிறதுல நாம தோத்துட்டா, இல்லைன்னா சரியா செய்யலைனா?
உம் அதோட விளைவுகளையும் இது தெளிவா சொல்லுது. இந்த உள்ள இருக்கிற இதயத்தரத்தை அடைய தவறினா, இல்ல அதை கண்டுக்காம விட்டா, அந்த மணவாட்டி கூட்டத்துல நம்ம அழைப்பையும் தேர்வையும் நம்ம உறுதி செய்ய தவறிடுவோம்னு எச்சரிக்குது.
அப்படியா? அது கொஞ்சம் தீவிரமா தான் இருக்கு.
இருக்கு. இங்கதான் முயற்சி வருது. இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, நாம இந்த காரியங்களை செஞ்சா, அதாவது இந்த இதய தரத்தை அடையணும்னு உண்மையா ஆசைப்பட்டு அதை செய்ய தினமும் முயற்சி பண்ணா போதும், பரலோக மணவாளன் நம்மளை ஏத்துக்குவாருன்னு சொல்லுது. இங்க முக்கியம் வந்து குறையில்லாத செயல் இல்ல.
ஓ, அப்போ அந்த முயற்சியும் அந்த இதயத்தோட நேர்மையும் தான் முக்கியம்.
அதேதான், தினசரி போராட்டம், உண்மையான அர்ப்பணிப்பு, இதுதான் கணக்குல எடுத்துக்கப்படும்.
அப்போ சுருக்கமா சொன்னா, வெளிப்புறமா நம்ம பர்ஃபெக்டா இல்லாட்டியும் பரவாயில்ல, நம்ம கவனம் இதயத்து மேலையும் அதை சரி பண்ண எடுக்கிற முயற்சி மேலையும் இருக்கணும். சரிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. பெரிய படத்துல பார்த்தா இதுதான் மெசேஜ். உண்மையான ஆன்மீக திருப்திங்கிறது நாம வெளியில எவ்ளோ சூப்பரா செய்யறோங்கிறதுல மட்டும் இல்ல, அதை விட முக்கியமா நம்ம இதயத்துல அந்த தரத்தை அடைஞ்சு அதை புடிச்சுக்கிட்டு அதன்படி வாழ முயற்சி பண்றதுல தான் இருக்கு.
ம் இது தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, அதன்படி வாழ்ற ஒரு தொட பயணம் மாதிரி.
ஆமா.
அப்போ இதெல்லாம் உங்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குதுன்னு பாருங்க. இந்த ஆதாரம் கடைசியில ஓ, இந்த பாடத்தை கத்துக்கிறதுல எவ்வளவு விஷயம் அடங்கியிருக்கு அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோட முடியுது.
சுருக்கமா சொன்னா, உங்க வெளிப்புற செயல்கள் சில சமயம் குறையா இருக்கலாம், ஆனா உங்க உள் உலகம், உங்க இதயத்தோட நிலை அது எப்படி இருக்கு? அந்த உள் தரத்தை வளர்க்க நீங்க தினமும் முயற்சி பண்றீங்களா? இதுதான் உண்மையான ஆன்மீக பயணத்தோட மையம்னு இந்த உரை சொல்லுது.
சரி, உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. நீங்க யோசிக்க வேண்டிய ஒண்ணு. இந்த ஆதாரம் ஆண்டவருக்கு திருப்தி கொடுக்கறத பத்தி பேசுது, அது சரி. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உள் இதய தரத்தை அடைய முயற்சி பண்றது நம்ம வெளிப்புறமா சில சமயம் தடுமாறினாலும் கூட அது மத்தவங்களோட உங்க உறவுகளை எப்படி பாதிக்கலாம், உங்களை பத்தின உங்க சொந்த திருப்திய, உங்க மன அமைதிய இது எப்படி இன்னும் நல்லா ஆக்கலாம், இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.